வணக்கம், நான் உங்கள் நேச்சுரல் ஃபிட்னஸ் மணிவன் பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பேக் லேட் மசிலு. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, முதல்ல தண்டால் பார்ப்போம். ஓகே, முதல்ல எப்பவுமே எந்த ஒர்க் அவுட் பண்ணாலும் தண்டால் பண்ணணும். நம்ம லேட் பண்ணும்போது மேக்ஸிமம் ஃபுல் தண்டால் பண்ணணும் இந்த பொசிஷனில். ஏன்னா அப்போ தான் உங்களோட பேக் மசில்ஸு கொஞ்சம் வார்ம் அப் ஆகும். எப்பவுமே சிங்கிள் பாரு தண்டால் இந்த பொசிஷனில் செய்யணும். இதில் ஒரு டென் கவுண்ட் செய்கிறோம். அடுத்ததாக lat pull down normal barbell மெத்தடில் மிஷின் பார்த்துட்டிங்கன்னா சேம் நம்மளோட ஷோல்டர் லெவல் வந்தால் நம்ம லேட்டை விடும்போது நல்லா ஃபுல்லாக விடணும். இழுக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம ஜஸ்ட்டுக்கு அளவுக்கு இழுத்துட்டு விடும்போது நல்லா ஃபுல்லாக விடணும். அப்போ தான் உங்கள் லேட் பேக் மசில்ஸ் வந்து நல்லா டெவலப் ஆகும். அடுத்ததாக லேட் புல் டவுனு க்ளோஸ் கிரிப்பில் பண்ண போகிறோம். முன்ன பிடிச்சதை விட இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ளோஸாக பிடிச்சிக்கணும். அப்போ தான் உங்கள் அந்த கழுத்துக்கிட்டு இருக்கிற அந்த மசில்ஸு நல்லா டெவலப் ஆகும். இப்போது லேட் ப்ளஸ் அந்த மசில்ஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பேக்கில் நல்லா அந்த ப்ரெஸ்னஸ் கிடைக்குதா? அடுத்தது பார்பல் ரோ. இது பார்த்தீங்கன்னா டி பார் ரோ பார்த்தீங்கன்னா இந்த பார்பல் ரோ வந்து உங்களோட லோயர் லேட்ஸுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். இது அதே மாதிரி இந்த எல்லாமே பத்து பன்னெண்டு பதினஞ்சுன்னு கவுண்டிங்கு. அதே வெயிட் போட்டிங்கன்னா பதினஞ்சு பன்னெண்டு பத்துன்னு வெயிட் இன்க்ரீஸ் பண்ண பண்ண எண்ணிக்கை குறைச்சிக்கலாம். உங்களோட பேக்கு இந்த அளவுக்கு டெவலப் ஆகுது, நல்லா பார்த்துங்க. ஓகே.